நெற்றிக்கண் தியான மெய் உணர்வாளர்கள் அனைவருக்கும் சந்தோஷம். இந்தியாவில் இருக்கும் குரு கோவிந்தன் அவர்களிடமிருந்து தொலைதூர நெற்றிக்கண் தீட்சையை எடுத்துக்கொண்டேன். எனக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. எப்படி இவ்வளவு தூரத்திலிருந்து தீட்சை கொடுக்க முடியுமா அப்படி என்ற எண்ணங்கள் எனக்கு நிறைய இருந்தது. நானும் பல இடத்தில் தியானம் பண்ணியிருந்தேன். இப்போது எனக்கு நெற்றிக்கண் தியானத்தில் இருந்து கிடைக்கும் உணர்வுகள் மாறி மற்ற இடத்தில் எனக்கு கிடைக்கவில்லை. இப்போது எனக்கு இருக்கும் அந்த உணர்வுகள் மிக அருமையாக இருந்தது. 15 நாள் தியான வகுப்பு ஃபோன் மூலியமாக அவர் நடத்தினார். அந்த வகுப்பிலும் நான் கலந்து கொண்டேன். புனிதமான உண்மைகளும் உணர்வுகளும் எனக்கு கிடைத்தது. சில காட்சிகளும் கிடைத்தது. உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். எப்பயும் இல்லாத ஒரு மிக அழுத்தம் என் நெற்றியில் எனக்கு இருந்தது. ஆசையாக இருக்கும் கருப்பு கலர் நிலவு வரைந்து அதை உற்று என்னை பார்க்க சொன்னார். கருப்பு நிலவு சுற்றி ஒரு வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சம் வர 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 அப்படியே அந்த கருப்பு நிலவை மூடி சுத்தமாக வெளிச்சமாக என் கண்ணுக்கு தெரிந்தது. அந்த அனுபவம் எனக்கு கிடைத்தது. புலன்களை பற்றி சொல்லி உணர்வுகளை கவனிக்க சொன்னார். தன் வாசனையை நெற்றியின் மூலியமாக உணரச் சொன்னார். நானும் உணர்ந்தேன். அதிலும் எனக்கு மிக அழுத்தமான உணர்வுகள் இருந்தது. கடிகார ஓசை நெற்றியில் பார்க்க சொன்னார். அதிலும் எனக்கு மிக ஒரு அழுத்தமான உணர்வு இருந்தது. அதாவது தூங்கும் தியானம், தியானத்தில் தூங்கும் பொழுது தியானம் பண்ணுவது எப்படி என்று அதில் எனக்கு அமைதி கிடைத்தது. சூரியனை பார்க்க சொல்லி எனக்கு அந்த சூரியனோட ஒளி என் கண்ணு முன்னே பெரிதாக இல்லாவிட்டாலும் சிறிதாக என் கண் முன்னே தோன்றியது. அதோட அனுபவங்கள், உணர்வுகளை நான் சொல்கிறேன். என்னோட உணர்வு வித்தியாசமாக இருந்தது. நெற்றியில் விரிவு, அந்த விரிவுக்கு எனக்கு சொல்ல தெரியவில்லை. அந்த விரிவு அப்படியே மிக ஒரு ஏதோ இரண்டு கை வச்சு இழுத்த மாதிரி ஒரு விரிவு கிடைச்சி. கடல் அமைதியாக இருக்கும்போது ஒரு மேடு பள்ளம் வரும், அந்த மாதிரி ஒரு அலை அப்படியே என் நெத்தியில் ஓடிக்கொண்டே இருந்தது. அலை சுருண்டு என் நெற்றியில் அப்படியே சுருண்டுகிட்டு ஓடுற மாதிரி உணர்வு எனக்கு கிடைத்தது. ஒரு நாள் நெத்தியில் அப்படியே பற்றுன்னு ஒரு சத்தம், என் நரம்பு துடிப்பது போல் ஒரு சத்தம் கேட்டது. என் நெற்றியிலிருந்து அப்படியே ஒரு மின்னல் கொடி மேலே ஏறி பிடரி வரைக்கும் போய் அப்படியே நின்றது. இந்த மாதிரி பலவிதமான அழுத்தங்கள் என் நெற்றியில் எனக்கு உணர்வு கிடைத்தது. கண்ணாடியிலே எங்களோட முகத்தையும் பார்க்க சொன்னார். நானும் பார்த்தேன். என் உடலை சுற்றி ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு சுற்றி ஒரு வெளிச்சம் அப்படியே தெரிந்தது. அந்த வெளிச்சம் அப்படியே தெரிந்து உச்சாந்தாலிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் அந்த வெளிச்சம் தெரிந்தது. தலைக்கு மேல் மட்டும் ஒரு அரை அடி உயரத்துக்கு அந்த வெளிச்சம் தெரிந்தது. நான் மிக ஆச்சரியப்பட்டேன். படத்தெல்லாம் பார்த்துருக்கேன். புத்தர்கள் பின்னாடி, இயேசுநாதர் பின்னாடி இப்படி தான் அந்த வெளிச்சத்தை நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கும் பின்னாடி அந்த வெளிச்சம் தெரிந்தது மிக ஒரு அதிசயமாக இருந்தது. இதுக்கெல்லாம் குரு கோவிந்தன் தான் நன்றி சொல்ல வேண்டும். இப்படி ஒரு குரு அமைந்ததுக்கு புண்ணியம் செஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதாவது நானும் நிறைய குருமார்களிடம் போய் தீட்சை எடுத்து பயிற்சி எடுத்திருக்கேன்.
ஆனால் எதுவுமே எனக்கு சரியாக அமையல. இறைவனை பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த உணர்வை நான் உங்களிடம் சொல்ல முடியாது. இப்போ என் கையெடுத்து என் கையை நான் அடித்து கொண்டால் அந்த வலியை நான் என்னால் உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் அடித்து கொண்டால்தான் அந்த வலியை நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி நீங்களும் இந்த என்னை போல் இந்த உணர்வை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நெற்றிக்கண் தியானத்துக்கு வாருங்கள். குரு கோவிந்தனிடம் தீட்சை பெற்று இந்த பதஞான வகுப்பை கலந்து கொள்ளுங்கள். உங்களாலையும் இந்த மாதிரி உணர்வுகளை அனுபவிக்க முடியும். அதாவது இறைவனை உணரத்தான் முடியும் என்பது மாதிரி அந்த இறைவனை உங்களாலும் விதவிதமாக உணர முடியும். இது அப்படி என்று கேட்டுக்கொண்டு உங்களை.